நவகிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நவகிரகங்கள் பூஜை செய்த இந்த ஒம்பது லிங்கங்களையும் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மகாலட்சுமி வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். இந்த தலத்தில் மகாலட்சுமி அன்னையோட நேரடி பார்வையில் நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்த நவலிங்கங்கள் காணப்படுறது வேறு எங்கேயும் இல்லாத வகையில் வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுது. மகாலட்சுமி அன்னை அனுதினமும் இந்த தலத்திலேயே இருந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யும் தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மை விட்டு செல்வம் என்றும் நீங்காமல் நம்ம கூடயே இருக்கும். மகாலட்சுமி அன்னையோட அருள் வந்து பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். தான் இழந்த கண் பார்வை வந்து மீண்டும் கிடைக்கிறதுக்காக சுக்கராச்சாரியார் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வெள்ளிமலைநாதரை வழிபாடு செய்து தான் இழந்த கண் பார்வையை மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பார்வை சம்பந்தமான கோளாறால் பாதிக்கப்பட்டவர்களும் சுக்கரதோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் சுக்கராச்சாரியார் வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். சுக்கிர தோஷம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம திருத்தங்கூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வெள்ளிமலைநாதரை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருத்துறைப்பூண்டியிலிருந்து திருநெல்லிக்கா வழியாக திருவாரூர் செல்லும் சாலையிலேருந்து இந்த ஆலயமானது காணப்படுது. திருத்துறைப்பூண்டியிலேருந்து திருநெல்லிக்கா வந்து அங்கேருந்து இந்த ஆலயம் வரதுக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் நூற்றி பதினாறாவது ஆலயமாக காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இந்த ஆலயம் நூற்றி எண்பதாவது ஆலயமாக காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமர விநாயகர் காணப்படுறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாங்க. நந்திபவன் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வெள்ளிமலைநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். வலதுபுறம் பெரிய நாயகியனியோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் வெள்ளிமலைநாதர் என்றும் ரஜதகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பெரிய நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக தென்னை மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக சிவகங்கை தீர்த்தம் வந்து காணப்படுது. நவகிரகங்கள் இந்த தலத்துக்கு வந்து ஒம்பது சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்திருக்காங்க. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்த ஒம்பது லிங்கங்களை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வெள்ளிமலைநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வெள்ளிமலைநாதர். மூலவர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவர் வெள்ளிமலைநாதரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு பார்க்கலாம். ஒரு சமயம் உலகத்தில் பிரளயம் ஏற்பட்டு பூ உலகம் முழுவதும் கடல் நீர் சூழ்ந்து கடல் நீரால் வந்து மூழ்கிட்டு இருந்தது. அந்த சமயம் இந்த தலம் வந்து தன்னோட விருப்பமான தலம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய உமாதேவி என்னை கருதி சிவபெருமான்கிட்ட போய் ஒரு வரம் கேட்குறாங்க. எனக்கு விருப்பமான இந்த தலம் மட்டும் பிரளயம் விழுங்காமல் காத்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறாங்க. தனது மனைவியான உமாதேவியோட வேண்டுதலுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாங்க. அதன்படி உலகம் முழுவதும் கடல் நீரால் கொல்லப்பட்ட பொழுதும் இந்த தலம் மட்டும் தெளிந்த நீர் தேங்கி நின்றதுனால இந்த ஊர் வந்து திருத்தெங்கூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது.
உமாதேவியோட விருப்பப்படி பிரளய காலத்தில் வந்து மூழ்காமல் இருந்த இந்த தலத்தை பற்றி கேள்விப்பட்ட மகாலட்சுமி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பூஜை செய்ததாக வந்து சொல்லப்படுது. திரு என்னும் மகாலட்சுமி தங்கிய இடம் அப்படிங்கிறதுனால திருத்தங்கூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து விநாயகரோட சன்னதி காணப்படுது. சர்ப்பத்துக்கு அடுத்ததாக வந்து விநாயகர் வந்து காணப்படுறாரு. இந்த இடத்துல வந்து விக்னேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. விக்னேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அனைவரும் கங்கைக்கு சென்று நீராடி தங்களோட பாவத்தை வந்து கங்கையில் கரைக்கிறதுனால அதிகமான பாவ மூட்டையால் அவதிப்பட்ட கங்கை இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட பாவத்தை நிவர்த்தி செய்துட்ட தலமாக காணப்படுது. இந்த இடத்துல வந்து அண்ணாமலையாரோட சன்னதி வந்து காணப்படுது. அண்ணாமலையார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. கங்கை இந்த ஆலயத்துக்கு அருகிலேயே ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த தீர்த்தத்திலேருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து சிவபெருமானை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறாங்க. அதன் பிறகு கங்கைக்கு காட்சியளித்த இறைவன் வந்து கங்கையோட பாவத்தெல்லாம் போக்குனதாக சொல்லப்படுது. கங்கையால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. இந்த முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். முருகபெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். எதிரில் வந்து நவகிரக நாயகி வந்து காணப்படுறாங்க. நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த ஒம்பது சிவலிங்கங்கள் வந்து காணப்படுது. நவகிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நவகிரகங்கள் பூஜை செய்த இந்த ஒம்பது லிங்கங்களையும் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மகாலட்சுமி வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். இந்த தலத்தில் மகாலட்சுமி அன்னையோட நேரடி பார்வையில் நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்த நவலிங்கங்கள் காணப்படுறது வேறு எங்கேயும் இல்லாத வகையில் வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுது. மகாலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மகாலட்சுமி அன்னை அனுதினமும் இந்த தலத்திலேயே இருந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்யும் தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மை விட்டு செல்வம் என்றும் நீங்காமல் நம்ம கூடயே இருக்கும். மகாலட்சுமி அன்னையோட அருள் வந்து பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். மகாலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. மேலும் நவகிரகங்கள் இந்த தலத்தில் வந்து நவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். இந்த இடத்துல சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது துர்க்கை அன்னையோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த துர்க்கை அன்னை செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது துர்க்கை அன்னை ராகு பகவானோட அதிதேவதையாக காணப்படுறதுனால ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இந்த இடத்துல நவகிரக சன்னதி காணப்படுது. இந்த தலத்தில் நவகிரகங்கள் அனைத்தும் மகாலட்சுமி அன்னையோட நேரடி பார்வையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்த நவலிங்கங்களும் மகாலட்சுமி அன்னையோட நேரடி பார்வையில் வந்து காணப்படுது. இந்த மாதிரி அமைப்பு இந்த தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும். இந்த இடத்துல பைரவரோட சன்னதி வந்து காணப்படுது. பைரவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியில நான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது வெள்ளி சூனியம் மற்றும் சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல சூரிய பகவானோட சன்னதி வந்து காணப்படுது. சூரிய பகவான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சூரிய பகவான் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட வெளி பிரகாரங்களாக வலம் வந்துடலாம்.
மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்திட்ட சென்று மூணு அடி மண்ணு கேட்குறாரு. இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது அப்படிங்கிறத கருதிய சுக்கராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்திட்டம் வந்திருக்கிறவர் வந்து ஏதோ ஒரு கபடதாரி மாதிரி தெரியுது, அவருக்கு வந்து எதுவுமே நீங்கள் வந்து வாக்கு கொடுத்துறாதீங்க, அவர் கேட்குற வரத்தை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி சுக்கராச்சாரியார் எச்சரிக்கை பண்ணுறாரு. இருந்தாலும் வந்து தானம் அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தவங்களுக்கு நம்ம தானம் கொடுக்கறது தான் முறை அப்படின்னு சொல்லி மகாபலி சக்கரவர்த்தி, நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நூறாவது அஸ்வமேத யாகம் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த யாகம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா நான் இந்திரலோகத்துக்கு அதிபதியாயிடுவேன், அதனால் நீங்கள் வேணுங்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி வாமனர்கிட்ட வந்து சொல்லுவார். அதற்கு வாமனர் எனக்கு மூணு அடி மண் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ வந்து அந்த வாமனர் வந்து மண் கொடுக்கும் பொழுது சுக்கராச்சாரியார் அந்த வண்டாக மாறி கமண்டலத்துக்குள்ளேருந்து நீர் வராமல் தடுப்பார். மகாவிஷ்ணு ஒரு குச்சியை வச்சு அந்த கமண்டலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஓட்டையை குத்தும் பொழுது சுக்கராச்சாரியாரோட கண் பார்வை வந்து பறி போயிடும். தான் இழந்த கண் பார்வை வந்து மீண்டும் கிடைக்கிறதுக்காக சுக்கராச்சாரியார் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய வெள்ளிமலைநாதரை வழிபாடு செய்து தான் இழந்த கண் பார்வையை மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பார்வை சம்பந்தமான கோளாறால் பாதிக்கப்பட்டவர்களும் சுக்கரதோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் சுக்கராச்சாரியார் வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். சுக்கிர தோஷம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. மகாலட்சுமி தாயார் மற்றும் சுக்கராச்சாரியார் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து மேன்மை பெறும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்த வெள்ளிமலைநாதரை வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகளாக நீங்கி செல்வ வளம் பெருகும். ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய சுக்கிர தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக காணப்படுது. சுக்கிரன் ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா திருமண தடை ஏற்படும். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். துலா ராசி மற்றும் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிதேவதையாக கொண்ட நட்சத்திரக்காரர்களும் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களும் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடைபெறக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது பலன் வந்து ரெட்டிப்பாக கிடைக்கும். சுக்கிர பகவான் வழிபாடு செய்த வெள்ளிமலைநாதரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் பெரிய நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இதுதான் வந்து அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. வாங்க அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பெரிய நாயகி அன்னை. பெரிய நாயகி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த ஆலயம் காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் ஆறு மணிலேருந்து இரவு ஏழரை மணி வரைக்கும் இந்த ஆலயம் வந்து திறந்திருக்கும். வைகாசி விசாகத்தில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. சூரியலிங்கம், சந்திரலிங்கம், செவ்வாய்லிங்கம், புதன்லிங்கம், குருலிங்கம், சுக்கரலிங்கம், சனீஸ்வரலிங்கம், ராகுலிங்கம், கேதுலிங்கம் என ஒம்பது லிங்கங்கள் வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த ஒரு தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்தாலே நவகிரக தலங்கள் அனைத்துக்கும் சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலனை வந்து நமக்கு வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. எந்த நவகிரகத்தால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கோமோ அந்த நவகிரகம் பூஜை செய்த சிவலிங்கத்துக்கு வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்து நீங்கும். மகாலட்சுமி வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.